திருடிய ஆயா. ஒரு ஆயா பல வருடங்களாக ஒரே இடத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் முன்பு பழ வியாபாரம் செய்து கொண்டு இருப்பார். போகவர நான் பார்ப்பேன், ஆயாவும் பார்க்கும். சரி, இந்த ஆயாவிடம் இன்று வாங்கலாம் என்று முடிவு செய்து போனேன். மாம்பழம் எப்படி ஆயா? எடு ராசா, உனக்கென்ன எச்சாவா கண்ணு சொல்ல போறேன். மல்கோவா மாம்பழம் நன்றாக இருந்தது. எடு கண்ணு, கல்கண்டு மாதிரி இருக்கும். எவ்வளவு? கிலோ 70 ரூபா. நீ 60 ரூபா கொடு போதும். 60 அதிகமோ மனசு பேரம் பேசியது. 50 போட்டு 2 கிலோ கொடு ஆயா. கட்டாது சாமி, அசலே 55 ரூபா வருது. சரி வேண்டாம், நாளைக்கு வர்றேன். நகர முற்படும்போது, சரி எடு ராசா. காலையில மொத வியாபாரம். 3 கிலோ வாங்கினேன். ஆஹா, நல்ல பேரம். மனசு குதூகலித்தது. சில நாட்கள் கழித்து என் ஏரியாவில் இருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனேன். அதனுடன் சேர்ந்த மாதிரி ஒரு கார்ப்பரேட் பழ விற்பனை நிலையம். பழங்கள் நேர்த்தியாக அடுக்கி அழகாக இருந்தது. அதோ மல்கோவா ஆயாவிடம் வாங்கியது போலவே இருந்தது. என்ன விலை? கிலோ 80 என்று எழுதியிருந்தது. ஏம்மா மல்கோவா கிலோ என்ன விலை? 80 ரூபா. இங்கே பேரம் பேச முடியாது, ஒரே விலைதான். அப்போ ஆயாவிடம் 50 ரூபாய்க்கு பேரம் பேசி வாங்கி அதை பெருமையாக வீட்டில் சொல்லி ஏனோ மனசு வலித்தது. மாலை வரும்போது ஆயாவை பார்த்தேன். மெலிதான தேகம், சுருக்கம் நிறைந்த முகம், நடுங்கும் கைகள், ரோட்டில் பழ வியாபாரம். மனது வலித்தது. வலிகளே வாழ்க்கையாகிப் போனது. இந்த ஆயா மாதிரி பலருக்கும் இங்கே நான் படித்த MBA என்னை பார்த்து சிரித்தது. ஆயா, ஏதாவது உதவி வேணுமா? பணம் ஏதாவது தரட்டுமா? வேண்டாம் கண்ணு, ஏதோ கடவுள் கொஞ்சம் படியளக்கறார். ஆயா, இதுல 2000 இருக்கு, வாங்கிக்க. எதுக்கு இவ்வளவு பணம் கண்ணு? இல்ல ஆயா, இருக்கட்டும். எங்க அம்மாக்கு தரமாட்டேனா? கண்கள் கலங்கியபடி வாங்கிக் கொண்டது ஆயா. மனசு கொஞ்சம் லேசானது. என் அம்மா சொல்வாள், மற்றவர்கள் துன்பங்களைக் கேட்டால் மட்டும் போதாது, முடிந்த உதவிகளை செய்யணும். கிளம்பும் பொழுது ஆயாவிடம் கேட்டேன், ஆயா ஆப்பிள் எப்படி? கிலோ 120. நீ 110 கொடு சாமி. 100 ரூபா போட்டு 3 கிலோ போடு. தமாசுக்குதான் கேட்டேன். ஆயாவின் முகம் சட்டென்று வாடிவிட்டது. சரி கண்ணு, ஏதோ மகராசன் எங்கிட்ட வந்து வாங்குறியே. 3 கிலோ வாங்கி 500 ரூபாய் கொடுத்தேன். எதுக்கு இவ்வளவு பணம் கண்ணு? இல்ல ஆயா, இதையே தோ அங்கே இருக்கிற கார்ப்பரேட் பழக்கடையில் வாங்குனா 500 ரூபாய் கொடுத்திருப்பேன். பரவாயில்லை, புடி ஆயா என்று உரிமையோடு அந்த பணத்தையும் அதன் கையில் கொடுத்து விட்டேன். இல்லை திணித்து விட்டேன். என் பிடிவாதம் பார்த்து ஆயா முகத்தில் முதன்முறையாக சிரிப்பு.
அது என்றும் மறக்காது எனக்கு. இனி வீதியில் வியாபாரம் செய்பவர்களிடம் பேரம் பேசவே கூடாது என முடிவு பண்ணினேன். பாவம் அவர்கள், வெளியே சொல்ல முடியாத பலவிதமான வலிகளோடு அவர்களில் பலர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஆயா திருடியது என் மனதை, என் ஒப்புதலுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.